Om Namachivaya. Chennai Yatra tours and travels நடத்தக்கூடிய ஜம்மு காஷ்மீர் சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையானது மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புறப்பட்டு பன்னிரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. சென்னையிலிருந்து புதுடெல்லி வழியாக முதலில் அமிர்தசரஸ், அங்குள்ள பொற்கோயில், உலக புகழ்பெற்ற பொற்கோயில் தரிசனம், அருகில் உள்ள வாகா பார்டர், இங்கு கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி, அதனை கண்டு களிக்கிறோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஒரு மியூசியம், அதனையும் பார்க்கிறோம். அதன் பிறகு புறப்பட்டு கட்ராவில் உள்ள ஜம்மு கட்ராவில் உள்ள வைஷ்ணவி தேவி கோயில். இது இமயமலை மேலே பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ஆதிபராசக்தியின் வடிவம், மூன்று தெய்வங்களும் ஒரே தெய்வமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி. இவர்கள் மூன்று வடிவங்களில் இங்கே காட்சி தராங்க. பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று வடிவங்களிலும் மாறி மாறி காட்சியளிக்கக்கூடிய இந்த ஒரு காட்சி கண்கொள்ளா காட்சி, மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். அதை தரிசனம் பண்ணுறோம். அங்கிருந்து புறப்பட்டு காஷ்மீர், காஷ்மீரில் வந்து ஸ்ரீநகர், ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய தால் ஏரி. இந்த ஏரி வந்து பிரம்மாண்டமான ஏரி. அங்கேயே எல்லா வசதியும் இருக்குது. படகு சவாரி, மார்க்கெட்டிங். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடம். தால் ஏரியில் படகு சவாரி செய்கிறோம். முகல் கார்டன், இந்த கார்டன் வந்து ஒரு அட்டகாசமாக, ஏன்னா இங்கே இருக்கிறது வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கார்டன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் குளிர் பிரதேசம்ன்றதால இந்த கார்டன் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். அந்த கார்டனை பார்த்த பிறகு குல்மார்க், இது வந்து சுற்றுலா ஸ்தலம். பனிக்காலம், இந்த இளவேநீர் காலம், அதுக்கு தகுந்தபடி இங்கே நிறைய ஒரு நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. ஒரு நாள் பத்தாது, அந்த அளவு ஒரு பிரம்மாண்டமான இடம். அங்கே இருக்கக்கூடிய அம்ச விளையாட்டு அம்சங்கள்லேருந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது குல்மார்க். அதன் பிறகு சங்கராச்சாரியாரால் உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு மார்க்கெட்டு மார்க்கெட் அங்கே தங்கி இருக்கிறது, இந்த இயற்கை சூழலை ரசிக்கிறது, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் புறப்பட்டு புதுடெல்லி வரோம். புதுடெல்லியில் பாராளுமன்றம், Qutub Minar, Red Fort, India Gate, Birla Mandir மற்றும் மார்க்கெட்.
இவை எல்லாத்தையும் நம்ம பார்த்து எல்லாம் முடித்து முடித்த பிறகு அங்கிருந்து கிளம்பி சென்னை வரோம். இதுதான் இந்த டூருடைய ஒரு ப்ரோக்ராம். இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் ரயில் முன்பதிவுக்கு ஏற்றவாறு அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் டிக்கெட், ஏசி பஸ், சைவ உணவு, தரமான தங்குமிடம், மினரல் வாட்டர் மற்றும் தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுற்றுலாவானது பதினைந்து வருடம் அனுபவம் மிக்க Chennai Yatra tours and travels மூலமாக பல முறை நடத்தப்பட்டு வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்களை தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.